நகராட்சி நிர்வாகம். தமிழ்நாட்டில் நகரப்பகுதியில் உள்ள வீடுகளுக்கு குடிநீர் இணைப்பு, பொது சுகாதாரம், இணைப்புச் சாலைகள், தெருவிளக்குகள், நவீன மின்மயானம், நூலகங்கள் மற்றும் கணினியுடன் கூடிய அறிவுசார் மையங்கள் உள்ளிட்ட சமுதாய அடிப்படை கட்டமைப்புகளை உருவாக்கும் நோக்கத்தோடு செயல்படுத்தப்பட்டு வரும் கலைஞர் நகர்ப்புற மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் கடந்த நான்கு ஆண்டுகளில் நாலாயிரத்தி நூற்றி முப்பத்தி இரண்டு கோடி ரூபாய் மதிப்பிலான பணிகள் மேற்கொள்ளப்பட்டன. மேலும் இத்திட்டத்தின் கீழ் எடுக்கப்பட்டுள்ள பணிகளுக்காக வரும் நிதியாண்டில் இரண்டாயிரம் கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தைந்து இருபத்தி ஆறாம் ஆண்டில் பல்வேறு திட்ட நிதிகளை திரட்டி தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து மாநகராட்சி, நகராட்சி மற்றும் பேரூராட்சிகளில் ஆறாயிரத்தி நானூற்றி எண்பத்தி மூணு கிலோமீட்டர் சாலைகள் மூவாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் தரம் உயர்த்தப்படும் என ஏற்கனவே அறிவிக்கப்பட்டிருந்தது. இத்திட்டத்தின் கீழ் குறிப்பாக ஐநூற்றி எழுபது கிலோமீட்டர் சாலைகள் நானூற்றி எண்பத்தி ஆறு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் சென்னை மாநகராட்சியிலும், கோயம்புத்தூர் மாநகராட்சி பகுதிகளில் இருநூறு கோடி ரூபாய் மதிப்பீட்டிலும், மதுரை மாநகராட்சி பகுதிகளில் நூற்றி முப்பது கோடி ரூபாய் மதிப்பீட்டிலும் சாலை பணிகள் மேற்கொள்ளப்படும். சென்னை மாநகரத்தில் வாகன போக்குவரத்து பன்மடங்காக அதிகரித்துள்ளதால் ஏற்படும் கடும் போக்குவரத்து நெரிசலை தவிர்ப்பதற்காக பல திட்டங்கள் நிறைவேற்றப்பட்டு வருகின்றன. அதன் ஒரு பகுதியாக வேளச்சேரி, கிண்டி உள்ளிட்ட பகுதிகளில் வசிக்கும் சுமார் ஏழு லட்சம் மக்கள் பயன்பெறும் வகையில் வேளச்சேரி பிரதான சாலையில் இருந்து குருநானக் கல்லூரி சந்திப்பு வரை மூன்று கிலோமீட்டர் நீளத்திற்கு ஒரு மேம்பாலம் முன்னூற்றி பத்து கோடி ரூபாய் மதிப்பீட்டிலும், அதே போன்று ரயில்வே துறையுடன் இணைந்து கொருக்குப்பேட்டை ரயில்வே மேம்பாலம் சுமார் ஒரு லட்சத்திற்கும் மேற்பட்ட அப்பகுதி மக்கள் பயன்பெறும் வகையில் எழுபது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் பெருநகர சென்னை மாநகராட்சி சார்பில் அமைக்கப்படும். சென்னை பெருநகர மாநகராட்சியின் ஒருங்கிணைந்த திடக்கழிவு மேலாண்மை திட்டத்தின் கீழ் கொடுங்கையூர் குப்பை கொட்டும் வளாகத்தில் உயிரி எரிவாயு பயோ சிஎன்ஜி நிலையம், இயற்கை உரம் தயாரிக்கும் நிலையம், தானியங்கி பொருள் மீட்பு மையம் ஆட்டோமேட்டிக் மெட்டீரியல் ரெக்கவரி ஃபெசிலிட்டி மற்றும் இருபத்தோரு மெகாவாட் திறன் கொண்ட திடக்கழிவிலிருந்து மின்சாரம் தயாரிக்கும் பணி மூவாயிரத்தி நானூற்றி ஐம்பது கோடி ரூபாய் திட்ட காலத்திற்கான மதிப்பீட்டில் தொடங்கப்படும். இதைப்போன்று திறன்மிக்க திடக்கழிவு மேலாண்மை மற்றும் மின்சார உற்பத்தி செய்யும் பொருட்டு சென்னை மற்றும் தாம்பரம் மாநகராட்சிக்கு அருகிலுள்ள நகராட்சிகள் மற்றும் பேரூராட்சிகளுக்கு பயன்படும் வகையில் திடக்கழிவிலிருந்து மின்சாரம் தயாரிக்கும் ஆலை waste to energy plant Tambaram மாநகராட்சி பகுதியில் நிறுவப்படும். இத்திட்டத்தின் கீழ் ஆயிரத்தி ஐநூறு டன் மறுசுழற்சி செய்ய இயலாத திடக்கழிவின் செயலாக்கம் மூலம் தினந்தோறும் பதினைந்து முதல் பதினெட்டு மெகாவாட் மின்சாரம் தயாரிக்க இயலும். நகர்ப்புறங்களில் வசிக்கும் மக்களுக்கு தூய்மையான மற்றும் பசுமையான வாழிடச் சூழலை உருவாக்கும் பொருட்டு அடையாறு நதியை மீட்டெடுத்து அழகுற சீரமைக்கும் திட்டம் ஆயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் தனியார் பங்களிப்புடன் தொடங்கப்பட்டுள்ளது. முப்பது மாத காலத்திற்குள் பணி நிறைவடையக்கூடிய வகையில் இந்த திட்டத்தின் முதற் கட்டமாக சைதாப்பேட்டை முதல் திருவிக்கா பாலம் வரையிலான பணிகளுக்கு முன்னுரிமை அளிக்கப்பட்டு பதினைந்து மாதங்களுக்குள் இப்பணிகள் முடிக்கப்படும். பருவநிலை மாற்றத்திலிருந்து மீட்கும் தன்மையுடைய ஏழு மழைநீர் உறிஞ்சும் பல்லுயிர் பூங்காக்கள் ஸ்பாஞ்ச் பார்க் சென்னை பெருநகர பகுதியில் எண்பத்தெட்டு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் உருவாக்கப்படும். மேலும் தமிழ்நாட்டில் உள்ள காவிரி, வைகை, நொய்யல், தாமிரபரணி ஆற்றங்கரைகளில் அமைந்துள்ள மாநகராட்சி பகுதியில் இருந்து உருவாகும் கழிவுநீர் ஆற்றில் நேரடியாக கலப்பதை தடுக்கும் பொருட்டு கழிவுநீர் சுத்திகரிப்பு நிலையங்கள், நடைபாதைகள், தெருவிளக்குகள், நவீன ஓய்வறைகள், குழந்தைகள் விளையாட்டு பூங்காக்கள் மற்றும் இதர நவீன வசதிகளுடன் பொதுமக்கள் பயன்படுத்தும் வகையில் நதிக்கரை மேம்பாட்டுப் பணிகள் திருச்சி, மதுரை, ஈரோடு, கோயம்புத்தூர் மற்றும் திருநெல்வேலி மாநகராட்சிகளில் மொத்தம் நானூறு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் வரும் நிதியாண்டில் தொடங்கப்படும். தற்போது பெருநகர சென்னை மாநகராட்சியின் அனைத்து பகுதிகளுக்கும் ஐந்து நீர் சுத்திகரிப்பு நிலையங்கள் மற்றும் மூன்று கடல் நீரை குடியிருக்கும் குடிநீராக்கும் நிலையங்களிலிருந்து குடிநீர் விநியோகம் செய்யப்படுகிறது. இந்த ஒவ்வொரு குடிநீர் நிலையத்திலிருந்தும் குடிநீர் விநியோகம் நகரின் குறிப்பிட்ட பகுதிகளுக்கு பிரதான குழாய்கள் மூலம் வழங்கும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. இதனால் தேவைப்படும் போது ஒரு பகுதியின் உபரி நீரை பற்றாக்குறை உள்ள மற்றொரு பகுதிக்கு மாற்ற இயலவில்லை. எனவே முதன்மை சுற்று குழாய் திட்டம் எனும் புதிய திட்டத்தின் மூலம் அனைத்து நீர் பகிர்மான நிலையங்களையும் இணைத்து சென்னை மாநகரில் உள்ள அனைத்து குடிநீர் விநியோக நிலையங்களுக்கும் சமமான அளவில் குடிநீர் வழங்கப்படுவது உறுதி செய்யப்படும். சமச்சீரான குடிநீர் விநியோகத்தை உறுதி செய்திடும் இத்திட்டம் இரண்டாயிரத்தி நானூற்றி இருபத்தி மூன்று கோடி ரூபாய் மதிப்பீட்டில் அடுத்த மூன்று ஆண்டு காலத்திற்குள் நிறைவேற்றப்படும். சென்னை பெருநகர மாநகராட்சி இருநூறு கோடி ரூபாய் அளவிலும், கோவை மாநகராட்சி நூற்றி இருபது கோடி ரூபாய் அளவிலும், திருச்சி மாநகராட்சியில் நூறு கோடி ரூபாய் அளவிலும் மற்றும் திருப்பூர் மாநகராட்சியில் நூறு கோடி ரூபாய் அளவிலும் நகர்ப்புற நிதி பத்திரங்கள் வாயிலாக கூடுதல் நிதி ஆதாரங்களை திரட்டுவதன் மூலம் நகர்ப்புற உட்கட்டமை உட்கட்டமைப்பு திட்டங்களை நிறைவேற்றிட தேவையான முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. தமிழ்நாடு குடிநீர் வடிகால் வாரியத்தின் கீழ் உள்ள நாற்பது ஆண்டுகளுக்கு மேலான கூட்டு குடிநீர் திட்டங்களை புதுப்பிக்க வேண்டிய தேவை தற்போது எழுந்துள்ளது. செயல்திறன் குறைந்த பழைய மின் இறைப்பான்கள் மற்றும் குழாய்கள் ஆகியவற்றை மாற்றிடவும், தேவைப்படும் இடங்களில் நீர் ஆதாரங்களை புதுப்பித்து கூட்டு குடிநீர் திட்டங்களை மேம்படுத்தவும் இந்த ஆண்டு அறுநூற்றி எழுபத்தைந்து கோடி ரூபாய் மதிப்பீட்டில் நூற்றி இரண்டு கூட்டு குடிநீர் திட்டங்களில் பணிகள் மேற்கொள்ளப்படும். இதன் மூலம் அடுத்த பதினைந்து ஆண்டுகளுக்கு இத்திட்டப்பகுதிகளில் குடிநீர் வழங்கல் சீராக நடைபெறுவது உறுதி செய்யப்படும். எதிர்வரும் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து இருபத்தி ஆறாம் ஆண்டு தமிழ்நாடு குடிநீர் வடிகால் வாரியம் முன்னுரிமை அடிப்படையில் கீழ்கண்ட குடிநீர் திட்டங்களை நிறைவேற்றிடும். புதுக்கோட்டை மாவட்டம் புதுக்கோட்டை மாநகராட்சி, அறந்தாங்கி நகராட்சி மற்றும் ஐநூற்றி இருபத்தி ஆறு ஊரக குடியிருப்புகள் பயன்பெறும் வகையில் கூட்டு குடிநீர் திட்டம் ஒன்று ஆயிரத்தி எண்ணூற்றி இருபது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் நான்கு புள்ளி சுழி ஏழு லட்சம் மக்கள் பயன்பெறும் வகையில் மேற்கொள்ளப்படும். மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை மற்றும் சீர்காழி நகராட்சிகள், தரங்கம்பாடி, மணல்மேடு மற்றும் குத்தாலம் பேரூராட்சிகள் மற்றும் ஆயிரத்தி நாற்பத்தி ரெண்டு ஊரக குடியிருப்புகள் பயன்பெறும் வகையில் கூட்டு குடிநீர் திட்டம் ஒன்று இரண்டாயிரத்தி இருநூறு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் பதினொன்று புள்ளி இரண்டு இரண்டு லட்சம் மக்கள் பயன்பெறும் வகையில் மேற்கொள்ளப்படும். தென்காசி மாவட்டம் கடையநல்லூர் நகராட்சி மற்றும் நானூற்றி தொண்ணூற்றி மூணு ஊரக குடியிருப்புகள் பயன்பெறும் வகையில் கூட்டு குடிநீர் திட்டம் ஒன்று எண்ணூற்றி அறுபத்தி நான்கு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் ஐந்து புள்ளி ஆறு லட்சம் மக்கள் பயன்பெறும் வகையில் மேற்கொள்ளப்படும். தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ள அறுநூற்றி முப்பத்தி ஒன்பது ஊரக குடியிருப்புகளுக்கான கூட்டு குடிநீர் திட்டம் ஒன்று முன்னூற்றி எழுபது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் ஒன்று புள்ளி மூன்று லட்சம் மக்கள் பயன்பெறும் வகையில் மேற்கொள்ளப்படும். திருப்பூர் மாவட்டத்தில் உள்ள ஆயிரத்தி இருநூற்றி ஐம்பத்தி ரெண்டு ஊரக குடியிருப்புகளுக்கான கூட்டு குடிநீர் திட்டம் ஒன்று எண்ணூற்றி தொண்ணூறு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் நான்கு புள்ளி ஒன்பது ஒன்று லட்சம் மக்கள் பயன்பெறும் வகையில் மேற்கொள்ளப்படும். ஈரோடு மாவட்டத்தில் உள்ள இருநூற்றி பதினாலு ஊரக குடியிருப்புகளுக்கான கூட்டு குடிநீர் திட்டம் ஒன்று முன்னூற்றி எழுபத்தி நான்கு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் சுமார் தொண்ணூத்தி இரண்டாயிரம் மக்கள் பயன்பெறும் வகையில் மேற்கொள்ளப்படும். திருவள்ளூர் மாவட்டத்தில் உள்ள நூற்றி முப்பத்தெட்டு ஊரக குடியிருப்புக்கான கூட்டு குடிநீர் திட்டம் ஒன்று நூற்றி ஐம்பது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் சுமார் எழுபத்தி ஆறாயிரம் மக்கள் பயன்பெறும் வகையில் மேற்கொள்ளப்படும். இந்த வரவு செலவு திட்ட மதிப்பீடுகளில் நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறைக்கு இருபத்தி ஆறாயிரத்தி அறுநூற்றி எழுபத்தெட்டு கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. சமச்சீர் வளர்ச்சி. சென்னை மாநகரத்தின் சமச்சீர் வளர்ச்சியை உறுதி செய்திட வட சென்னை வளர்ச்சி திட்டம் என்ற திட்டத்தை அரசு செயல்படுத்தி வருகிறது. இத்திட்டத்தின் கீழ் பேருந்து நிலையம் அமைத்தல், குடியிருப்பு வசதிகள் ஏற்படுத்துதல், குடிநீர் பணிகள், கல்வி மற்றும் மருத்துவ உட்கட்டமைப்பு பணிகள், ஏரிகள் மற்றும் குளங்கள் மேம்பாட்டு பணிகள், கடற்கரை மேம்படுத்துதல், மீன் சந்தை அமைத்தல், உடற்பயிற்சி நிலையம், பூங்காக்கள் மற்றும் விளையாட்டு கட்டமைப்பு பணிகள், மின்மயானங்கள் அமைத்தல், துணை மின் நிலையம் மற்றும் மின்மாற்றிகள் தரமுயர்த்தும் பணிகள், பல வகை தொழில்நுட்ப கல்லூரி அமைத்தல், திறன் மேம்பாட்டு பயிற்சிகள் வழங்குதல் போன்ற பணிகள் ஆறாயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி எட்டு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. நாட்டிலேயே அதிக நகரமயமாதல் மற்றும் அதனுடன் எழும் சவால்களை சந்தித்து வரும் மாநிலங்களும் தமிழ்நாடும் ஒன்று. அதிலும் குறிப்பாக சென்னை, கோவை, திருப்பூர், திருச்சி மற்றும் மதுரை போன்ற நகரங்களை நோக்கி மாநிலத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்து மக்கள் இடம்பெயர்ந்து வருவதால் உயர்ந்து வரும் மக்கள் தொகைக்கு ஏற்ப சாலை வசதிகள், குடிநீர், தெருவிளக்குகள் மற்றும் கழிவுநீர் அகற்றல் போன்ற அடிப்படை தேவைகளையும் பேருந்து வசதிகள், கல்வி மற்றும் பொது சுகாதார வசதிகளும் விரிவுபடுத்தப்பட்ட பகுதிகளில் வழங்கிட நகர்ப்புற உள்ளாட்சி அமைப்புகள் அதிக அளவில் நிதி ஒதுக்கீடு செய்து மக்களின் தேவைகளை நிறைவேற்றி வருகின்றன. எனினும் பெருநகரங்களின் விரிவாக்கம் ஆங்காங்கே நடைபெறுவதைக் காட்டிலும் பொதுமக்களின் அனைத்து தேவைகளையும் நிறைவு செய்திடும் வகையில் ஒருங்கிணைந்த புதிய நகரங்களை உருவாக்குவது மிகவும் பொருத்தமானது எனும் நகரமைப்பு வல்லுநர்களின் கருத்தை ஏற்று முதற்கட்டமாக சென்னைக்கு அருகே ஓர் புதிய நகரம் சுமார் இரண்டாயிரம் ஏக்கர் பரப்பளவில் உருவாக்கப்படும். தகவல் தொழில்நுட்ப பூங்காக்கள், நிதிநுட்ப வணிக மண்டலங்கள், ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு மையங்கள், உயர் தொழில்நுட்ப நிறுவனங்கள், வங்கி மற்றும் காப்பீட்டு நிறுவனங்கள், வணிக வளாகங்கள், வர்த்தக மையங்கள், மாநாட்டுக் கூடங்கள் மட்டுமின்றி அரசு மற்றும் தனியார் துறையின் மூலம் கல்வி மற்றும் சுகாதார சேவைகள் அளிக்கும் நிறுவனங்களும் இந்நகரத்தில் அமைக்கப்படும். சமூகத்தின் உயர் வருவாய் கொண்ட வகுப்பினர், மத்திய தர வகுப்பினர் மற்றும் குறைந்த வருவாய் கொண்ட வகுப்பினர் என அனைவருக்குமான வீட்டு வசதிகள் நிறைந்த பன்னடுக்கு கட்டடங்கள் கொண்டதாக இந்த நகரம் அமையும். விரிவான சாலைகள், தகவல் தொழில்நுட்பம் மற்றும் பசுமை மின்சக்தி அமைப்புகள், பகிர்ந்த பணியிடச் சேவை மற்றும் நகர்ப்புற சதுக்கங்கள், பூங்காக்கள் போன்ற பொழுதுபோக்கு சேவை கட்டமைப்பு வசதிகளும் இந்நகரில் இடம்பெறும். சென்னை மாநகரை இப்புதிய நகரத்துடன் இணைத்திட உரிய சாலை வசதிகள், விரைவு பேருந்துகள், மெட்ரோ ரயில் விரிவாக்கம் ஆகியவையும் உருவாக்கப்படும். உலகத்தர வசதியுடன் கூடிய புதிய நகரத்தை குளோபல் சிட்டி உருவாக்கிடுவதற்கான முதற்கட்ட பணிகளை டிட்கோ நிறுவனம் விரைவில் தொடங்கும்.